கிடா விருந்தும் இசை விருந்தும் ஒரே இடத்துல நடக்கிறதுங்கிறது ஒரு யூனிக்கான கான்செப்ட். இந்த யூனிக்கான கான்செப்ட்ல நம்ம இப்போ ஒரு மினி கான்சர்ட்ல வைப் பண்ணிட்டு இருக்கோம். இதுல இவர் இல்லைன்னா எப்படி? Yes, the one and only, the biggest supporter, the biggest pillar of Blacksheep, R J Vigneshkanth அண்ணா வந்து வர போறாங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நன்றி எல்லாரும் வந்ததுக்கு. ஸோ முதல் முறையாக இப்படி ஒரு முயற்சி எடுக்கிறோம். சரி, அதில் யாரை கூப்பிட்டு இந்த விருந்தை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றப்ப சரி ஓகே, நீங்கள் தான் எல்லா இடத்துக்கும் போய் டெஸ்ட் பண்ணுறாங்க, அதனால உங்களை வச்சு பண்ணிடணும் அப்படின்னு.
நல்லா இருக்கும்.
ப்ளஸ் ஒவ்வொரு செக்மெண்ட்டாக தான் இப்போ நம்மளால ஹானர் பண்ண முடியுது. பிளாக் ஷீப்ல இருந்து முன்னாடி மாதிரி ஒரு ஷோ ஒரு இடத்துல எல்லாரையும் கூப்பிட்டு அப்படின்றது எப்படி பார்த்தாலும் மிஸ் அவுட் ஆயிருது நம்மளோட லிஸ்ட் போட்டாலும். நானும் புதுசு புதுசாக டெய்லி நிறைய பேரை ஃபாலோ பண்றேன், நிறைய முக்கியமான நபர்களை பார்க்குறேன், இது பண்றேன். அப்படியே நான் பார்க்காத யாராவது ஒருத்தர் மீட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்படி பார்க்குறப்ப இன்னைக்கு இந்த துறையில வந்து உங்களுடைய ஓன் இம்பாக்டை கிரியேட் பண்ணி வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கவங்க எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி, thank you இங்கே வந்ததுக்கு எங்களோட அழைப்பை ஏற்று. கிழக்குவாசி, இவரோட ஐடி வந்து கிழக்குவாசி, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இவர் வந்து சூப்பர் சிங்கர் சீசன் நைனுடைய டாப் டென்ல வந்த ஒருத்தர். அதே மாதிரி ஒட்டுமொத்த சூப்பர் சிங்கர் வரலாற்றுலயே தன்னுடைய பாட்டையே தானே மியூசிக் பண்ணி எழுதின பாட்டை பாடின ஒரே கண்டஸ்டன்ட் இவர் தான். பன்னெண்டு பாட்டு பாடியிருக்காரு இவரோட ஓன் சாங். சந்திரன், நீங்க யாராவது ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா?
அவர பார்த்துருக்கேன் ப்ரோ. எங்கன்னா பார்பிக்யூ நேஷன்.
அப்போ ஏய் அப்புறம் ஏன்டா பாடுற?
சொல்லுங்க ப்ரோ, சொல்லுங்க.
ஏய் எடுத்து ஃபாலோ பண்ண சொல்றா, அப்பதான் பாப்பேன்னு பாடுவேன்னு சொல்லு.
ஆ எடுத்து பா. ஆ ஆமா சொல்லுங்க.
ஆ
ஒரு வாட்டி பார்பிக்யூ நேஷன்ல ஒரு ஈவென்ட் நடந்தது தெரியுமா? அந்த ஃபெஸ்ட்டு டி நகர்ல வேலண்டைன்ஸ் டேக்கா?
வேலண்டைன்ஸ் டேக்கு. ஆமா ஆமா, ஒரு மோட போட்டு பாட சொன்னாங்க உட்காந்து.
ஆ அப்போ ஆ அங்க அப்போலாம் நான் பார்த்தேன். லைவ்லாம் போட்டோமே ப்ரோ. நீங்க மறந்துட்டீங்க ப்ரோ.
ஏய் ஆமா ப்ரோ, இப்போ ஞாபகம் வருது ப்ரோ.
ஆ.
நீங்க சரி ஓகே. இல்ல சரி, நான் அவரை சேவ் பண்றேன், உங்களுக்கு தெரியாது என்னன்னு. அவர் தனியா வரல. சரி வேணாம்.
ப்ரோ இவங்க தான் ப்ரோ அது.
இரு
இப்ப இப்ப நீ சேவ் பண்ணாத, இவன் யாரு கூட வந்தான்னு சொல்லு.
இல்ல இல்ல நான் தனியா தான் போயிட்டு
ப்ரோ இல்ல, யாரோ ஒரு சிஸ்டர் வீடியோ எடுத்துன்னு இருந்தாங்களே உங்களை ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும்.
அந்த சிஸ்டரை தான் போய் கேட்கணும் ப்ரோ. என்ன
ப்ரோ உங்க ஃபோன் தான் ப்ரோ வச்சிருந்தாங்க.
ஏன் போனா? ஏன் போன் என்கிட்ட தான் ப்ரோ இருக்கு.
இதே ஃபோனு தான் ப்ரோ, உண்மையா சத்தியமா சொல்
போனா
அன்னைக்கு இந்த போனை அந்த சிஸ்டர் வச்சு உடனே வீடியோ பண்ணிட்டு இருந்தாங்களாம்.
இல்ல இல்ல நீங்க வந்து அப்ப இப்ப வெயிட் கெயின் பண்ணிட்டீங்களா நீங்க?
ப்ரோ. ஸ்டார்டிங்ல இருந்தே பண்ண
ஆ பாத்தீங்களா?
டீவியேட் பண்ணாத, டீவியேட் பண்ணாத. சிஸ்டர் வந்தாங்களா இல்லையான்றதான் கேள்வி.
இல்ல எனக்கு தெரியல யார் சொல்றாங்க.
சாரி கட்டின்னு ஒருத்தவங்க வந்தாங்க ப்ரோ.
சாரி கட்டிட்டா?
அது என்ன கலர் சாரி மறந்து
இல்ல இல்ல நான் ஸ்டோரி போட்டு நிறைய பேர் சாரி கட்டிட்டோ இல்ல நிறைய பேர் வந்திருக்காங்க பாட்டு பாக்குறதுக்கு.
ப்ரோ. அப்போ உங்க ஃபோன் அவங்க கையில எதுக்கு இருந்தது?
அது ப்ரோ இது வந்து
லைவ், அதுவும் உங்க பர்சனல் ஐடில இருந்து லைவ்.
யார் அது? இல்ல அதாவது இது வந்து ஃபிஃப்டீன் ப்ரோ இந்த மாதிரி லட்சக்கணக்கான பீஸுகள் இந்த ஊர்ல
சார் சார் சார்
இப்போ நீங்க ஃபிஃப்டீன்
இருக்கு.
சும்மா ஏதாவது சொல்லாதீங்க சார், வாங்க சார்.
சரி நான் என்ன சொல்றேன்,
அந்த லட்சக்கணக்கான பேரு சந்திரன் பாடுறதை எடுக்க மாட்டாங்க சார்.
லட்சக்கணக்கான போன் இருக்கும் ப்ரோ. பொண்ணு ஒண்ணு தானே இருக்கும் ஒரே மாதிரி.
இல்ல அவர் வந்து நம்மள
கேளு, விழுந்துச்சுல காதுல.
புரிஞ்சுச்சு. இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன்னா,
இப்போ வந்த சாங் மோனிகா.
ஆ இப்ப பாருங்க, இப்ப பதற போறீங்க நீங்க.
அப்படி வாப்பா, அப்படி வாப்பா, அப்படி வாப்பா. இப்போ மாட்டுவாரு பாரு சந்திரன்.
பட்டுன்னு பார்த்தாலே பல் சேத்தும் பாடி கொடுவா மீனெல்லாம் கூத்தாடுமே, இரவ கலரா கொஞ்சில்லே பிலேடி சால்ட்டும் நான் தொட்டா ஸ்வீட் ஆகுமே. Monica my dear Monica, love you Monica, பேபிமா மோனிகா, கிச்சு கிச்சுமா சிக்கி கிச்சுமா. அவ்வளோதான் தெரியும்.
அவ்வளவுதான். Super super bro.
Bro எனக்கு வந்து பாட்டு வந்து லோ பிட்ச்லாம் வேணாம்.
ஜொர்த்தாலையா விட்டாத
அந்த மாரி ஹை பிட்ச்ல சாராயத்த தேடு.
அப்படின்னு அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கா?
சாராயத்தை தேடி.
இருக்கு. ஆனா பழைய பாட்டு.
ஒரு லைன் பாடி காமிச்சிங்கன்னா தெரியும். இருக்கா? எனக்கு என்னுடைய
இருக்கு. கமல் வந்து தண்ணி தொட்டி மேல நின்னு மழை பெய்யும்.
அது சாராயத்தை தேடி
அது சிவகுமாருங்க.
ஆ அதுதான், அதான். அதுல ரெண்டு ரெண்டு பேருமே.
இது கமலா சிவகுமாரா?
கமல் சிவகுமார் ஒண்ணு,
டேய், இவருக்கு சாப்பாடு மட்டும் தானடா போட்டீங்க.
சாராயத்தை
சிவகுமார், சிவகுமார் ஆடுவாரு.
ஆ ஆமா.
சிந்து பைரவி படம் அதுதான். ஓகே.
சாராயத்தை ஊத்து, சரியா?
ஆமா, ஆமா. மாசத்துல ஒரு நாள் ஊத்தலாம்.
அவரு சிங்காரி சரக்கையும் சாராய இது ரெண்டையும் மிஸ் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன்.
சாராயத்தை ஊத்தையும் சாராயத்தை தேடி, சாராயத்தை தேடி ஒரு ஒரு பயணம், சாராயத்தை தேடி ஒரு பயணம்.
அதுதான் தலைவா. எஸ் எஸ். இல்ல இல்ல வேணாம் வேணாம்.
புட்டி தொட்டதால புத்திக்கிட்டு போனேன்,
ஊறுகாய கொண்டா உன்னையும் தொட்டுக்கிறேன், புட்டி தொட்டதால புத்தி கெட்டு போனேன், ஊறுகாய தொண்டா உன்னையும் தொட்டுக்கிறேன், இரண்டாரம் வந்தாராக வரும் கொண்டா, இதுவும் பத்தாதம்மா கொண்டாடி என்றா, அடடா ரம்மு வந்தா ராகம் வரும் கொண்டா,
அடடா ரம வந்தாராக அதுவும் பத்தாதம்மா கொண்டாடி இதுவும் பத்தாதம்மா கொண்டாடி அண்டா, மகராசா பிச்சை கேட்டு இசை பாடுற, என்ன பார்த்து கோப தள்ளாடும், காசு தீந்தாலே கண்ணீரும் ஓடும். ஏ
தண்ணி தொட்டி தேடி வந்த தண்ணி தொட்டி, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, இந்த சூரிய ஒளிக்கு சேர்த்து விழுந்தது மாமி, என் கண்ண கட்டி காட்டுல விட்டது சாமி சாமி சாமி. சாராயத்தை ஊத்து ஜன்னல தான் சாத்து, சாராயத்தை தேடி ஜன்னல தான் சாத்து,
தண்ணி தொட்டி தேடி வந்த
கண்ணு குட்டினா, ஏ
kida virundhu தேடி வந்து.
உன் பேர் என்ன தெரியாது அந்த பாட்டு.
ஹிப்ஹாப் தமிழ் ஆதி.
ஏன் வராதா ப்ரோ?
வரும் ப்ரோ, வரும்.
ஆ வரட்டும்.
எல்லாம் உனக்கு சேலஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கடா, அவங்க உங்களுக்கு பிடிச்ச பாட்டு மாதிரி.
உன் பேர் என்ன தெரியாது, உன் ஊர் என்ன தெரியாது, யார் என்ன தெரியாது,
பரவாயில்ல தேவையில்ல உன் வரலாறு, என்ன லவ் பண்ணவே முடியாது என்றே சொன்னாலும் கூட பரவாயில்ல, பழகிக்கலாம். What's your name and your number girl, பழகிக்கலாம். What's your name and your number, பழகிக்கலாம். What's your name and your number girl, பழகிக்கலாம். ஓய் பழகிக்கலாம். ஆ ஆ
அதையும் எடுத்து போவேன். கனவிலும் நீதான்
புள்ள, நினைவிலும் நீதான் புள்ள,
ஐயோ உன் தொல்லை
தாங்கவில்லை,
ரொம்ப வெல்ல, ஆனா நீ வந்து சொல்ல
தூங்கவில்லை. லண்டன் பட்டு நான் மதுரை புட்டு சேர்ந்து தான் விடுவோமா லவ் ராக்கெட்டு,
அடி அல்வா தட்டு நீயும் என்ன தொட்டு, என் ஹார்ட்டை அடிக்காத பிக் பாக்கெட்டு, பழகிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே, இவ்வளவு தூரம் ஆ அப்படி வாங்க. செத்தான் சேகர்.
இந்த பாட்டோட பிகினிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுல இருந்து போமா. கல்லு மலை மேல கல்லுருட்டி, அந்த கல்லுக்கும் கல்லுக்கும் வன போட்டு, மதுர கோபுரம் தெரிய கட்டி, நம்ம மன்னவர் வாரத பாருங்கடி. மதுரா குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, புழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு, இந்த மண்ணு மணக்கிற மல்லிய பூ நம்ம மனச எடுத்து செல்லும்.
வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த பேரை இழுத்து செல்லும். மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, புழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு.
இந்த மண்ணு மணக்கு
வந்தார வந்தார வாழ வச்ச
ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு. எங்க தென்னாட்டு சிங்கம் வந்து முன்னேத்தி கொண்டு வந்த பொன்னான கதை ஒண்ணு கேளு. ஐயா வந்தார வாழ வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு. எங்க தென்னாட்டு சிங்கம் வந்து முன்னேத்தி கொண்டு வந்த பொன்னான கதை ஒண்ணு கேளு. அங்க பொன்னான கதை ஒண்ணு கேளு. ஊரு மகிழ்ந்திடணும் நாடு செலுத்திடணும் சாமிய கும்பிட்டுக்க பூமி விளையும் அப்போ. ஊரு மகிழ்ந்திடணும் நாடு செலுத்திடணும் சாமிய கும்பிட்டுக்க பூமி விளையும் அப்போ. கோயில் குழந்தா ஊருக்கு அழகு, கோயில் இல்லா ஊர விளக்கு. கோயில் குழந்தா ஊருக்கு அழகு,
கோயில் கொல்லா
ஊர விளக்கு. இந்த மண்ணு மணக்கிற மல்லியப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். வந்து நின்னு ரசிக்கிற ஊரு சனம் இந்த பேரை இழுத்து செல்லும்.
அருமையான பாடலை கேட்டதுக்கு நன்றி.
கிட்டார்ல அந்த பாட்டை முதல் தடவை கேட்கிறோம்.
இந்த மாதிரி நிறைய பாட்டு இருக்கு.
எல்லாரும் சேர்ந்து ஏதாவது ஒரு பாட்டு பாடி முடிச்சுக்கலாமா ஜாமிங்க? எல்லாரும் சேர்ந்து பாடணும் ஆனா கண்டிப்பா, இல்லைன்னா அது வரலையும் போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி நீங்க ஏதாவது சொல்லுங்க. அப்ப ஏதாவது ஒரு பாட்டு கேளுங்க.
எல்லாரும் பாடுவோம் அந்த பாட்டை? ஓகே. ஆ ஓகே. என் பவுடர் டப்பா தீந்து போனது, அந்த கண்ணாடிய கடுப்பு ஆனது, நான்
ஏய். மரதா படுத்து கிடந்த என்ன குதிரை மேல ஏத்தி விட்டாயே. பொண்ணு
சொல்லாம உசுர தொட்டாயே,
மனச இருக்க வச்ச சீனி மிட்டாயே.
ஏய், ஒத்த
சொல்லால ஏன் உசுரெடுத்து வச்சுக்கிட்டா வெட்ட கண்ணால என்ன தின்னாடா. பச்சை தண்ணி போல் சொம்புக்குள்ள ஊத்தி வச்சு நித்தம் பிடிச்சு என்ன கொண்டாடா.
அட
பொட்ட காட்டுல ஆலங்கட்டி மழை பெஞ்சு ஆறொன்னு ஓடுறத பாரு.
பட்டாம்பூச்சிடா என் சட்டையில ஒட்டிருச்சு பட்டாசு போல நான் வெடிச்சேன். ஒத்த சொல்லால என் உசிரெடுத்து வச்சுக்கிட்டாரு
கண்ணால ஏதோ ஆனேண்டா. சும்மா அந்த ஸ்கூல் ப்ரேயர்ல கடைசி லைன்ல மட்டும் வந்து வந்து சேர்ந்துக்குவோம் எல்லாம். அந்த மாதிரி எல்லாருமே பாடின மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துட்டோம் அதுல. So thank you Chandran and thank you எல்லாரும் மறுபடியும் ஒரு முறை. ஸோ இந்த விருந்துலையும் கலந்துக்கிட்டு அண்ட் இதே மாதிரி நிறைய உங்களுக்கு பிடித்த பாடல்களோட நீங்கள் உங்களுக்கு பிடித்த ஃபுட்டோட இதை என்ஜாய் பண்ணுறது தான் இந்த ஐடியாவே. kida virundhu concert அப்படின்ற ஐடியாவே செப்டம்பர் பதினாலாம் தேதி நடக்க போகுது. ஓகேவா? ஸோ அதுக்கான டிக்கெட்ஸை புக் my ஷோவில் நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு டிஸ்கவுண்டட் புக்கிங்லையும் நீங்கள் அந்த நம்பர்ஸ் கால் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே, நன்றி. அனைவரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் அந்த பக்கமாக ஜம்காலம் விரித்து வச்சுருக்கோம். அதில் உட்காந்து இந்த வெத்தலையை போட்டுக்கிட்டே உங்களுடைய கருத்துக்களை மட்டும் சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம். மறுபடியும் உங்கள் எல்லாரையும் செப்டம்பர் பதினாலு உங்கள் குடும்பத்தோட சந்திக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஸோ இதையே அழைப்பாக ஏற்று நிச்சயமாக வந்துருக்கு. நன்றி. Thank you. Okay.
இப்போ எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ரசிச்சு ருசிச்சு சாப்பிடக்கூடிய kida virundhu தான். ஸோ போகலாம் நம்ம. எஸ், மாசான ஒரு என்ட்ரி, பேஷான டாக்கு, kida virundhu அப்படி கான்சர்ட் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக நாங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணோம். ஒவ்வொரு இன்ஃப்ளூயன்சர்ஸோடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு, எந்த மாதிரி வைப் என்ஜாய் எல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாம்.
ரொம்ப நன்றி blacksheepக்கு. ஒரு பிளாங்கா நான் வந்தேன். வந்து சொன்ன மாதிரி விருந்து மட்டும் தான் சாப்பிடலான்னா கூப்பிட்டு வந்து மாலைலாம் போட்டாங்க. ரொம்ப ஹாப்பி ஆயிருச்சு எங்களுக்கு. உண்மையாவே நான் ஒரு ஏதோ ஒரு விருந்துக்கு போன மாதிரி இருந்தது. கடா விருந்து சொல்றாங்க. தலையிலேருந்து கால் வரல எல்லா பாட்டையும் இலையில வச்சுட்டாங்க. எது ஒன்றா சாப்பிடுங்கன்ட்டு. செம்ம சூப்பராக இருந்தது. ஸ்பைசியா.
அது இல்லாம அவர் பாடினாரு பாட்டு. அந்த பாட்டு கூட என் காது கூட இசை விருந்து ஒண்ணு கொடுத்தீங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். நான் இதுவரையும் இந்த மாதிரிலாம் நான் எங்கேயுமே என்ஜாய் பண்ணதில்லை.
விருந்தெல்லாம் செம்மையாக இருந்தது. விருந்து மட்டும் இல்லாமல் மியூசிக்கோட சேர்த்து மியூசிக் விருந்தும் வச்சுருந்தாங்க. நம்ம கேட்ட பாட்டெலாம் பாடி அவரும் நல்லா பண்ணியிருந்தாரு.
சாப்பாடு மட்டும் இல்லாமல் ஜாமிங் செஷன் செம்மையாக இருந்தது ஆக்சுவலாக. அண்ட் அதுவும் விக்கி அண்ணா வந்தோடனே அந்த இடமே கலகலன்னு ஆயிடுச்சு.
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்த மாதிரி சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அந்த சாங் வைப்பு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாமே டேஸ்ட்டும் செம்ம அல்டிமேட்டாக இருந்துச்சு. எல்லாமே என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இருந்துச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை, நீங்கள் வெல்கமே அப்படி பண்ணுவீங்க நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஒரு வைப்பாக சூப்பராக இருந்துச்சு.
And first of all thanks to Blacksheep team. இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான முறையில் kida virundhu ஏற்பாடு பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் நம்ம விக்னேஷ் அண்ணா வந்துட்ட பிறகு பார்த்தீங்கன்னா வைப்பு வந்து வேற லெவலில் பட்டையை கிளப்பிடுச்சு. அவர் எப்பயுமே அவர் இருந்தாலே அந்த இடமே வந்து கலகலப்பாக வச்சுப்பார் அவர். ஸோ அந்த மாதிரி சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பிளாக் ஷீப்போடைய லவ் அண்ட் கேரிங் வந்து என்றைக்குமே வந்து சூப்பராக இருக்கும். அது சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க பார்த்து பார்த்து welcome பண்ணதுலேருந்து சாப்பாடு பரிமாறினதுலேருந்து அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. அப்போ எங்களுக்கே அவங்க அப்படி பண்ணியிருக்காங்கன்னா மக்களாகிய உங்களுக்கும் எவ்வளோ பண்ணுவாங்கன்றதை நீங்கள் யோசிச்சுக்கோங்க. நீங்கள் எல்லாருமே வந்து இந்த ப்ரோக்ராமில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஃபுட்டு மட்டும் இல்லை, பாட்டு கான்சர்ட்டும் இருக்குது.
ஷோரா டப்பாங்கு டப்பான்னு காடியை பட்டிட்டு முறுக்கா வந்துருங்க.
ஹெல்தி கிராசர் பெருங்காயம் blacksheep kida virundhu concert. பாட்டு பாட சிங்கர் சத்யன், மதுச்சி அம்பாலா, சின்ன பொண்ணு அக்கா வர போறாங்க. வைபுக்கு நம்ம டிஜே சாமோட ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமா இருக்க போகுது. September fourteenth
M C C Hall, Chinnandikuppam, East Coast Road, Vettuvankeni, Chennai.
Blacksheep kida virundhu கான்சர்ட்டுக்கு உங்க டிக்கெட்டை புக் பண்ணிக்கோங்க.
For bookings, please visit book my show dot com.
For bulk bookings seven eight two four eight eight seven double zero five.
Friday hot hour sale. Ten A M இருந்து டென் P M குள்ள டிக்கெட்ஸ் புக் பண்றவங்களுக்கு fifty percent discount. Healthy Grocer Perungayam Blacksheep Kida Virundhu concert. Catering partner Kolathur Babu catering.